அனைவருக்கும் வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை கண்டனத்துக்குரியது. அது எல்லா தலைவர்களும் எல்லா சமூக ஆர்வலர்களும் வந்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் அவருடைய படுகொலையை. அந்த படுகொலையில் ஈடுபட்டவர்கள் யார்? இப்போ 8 பேர் வந்து இப்போ சரண்டர் ஆயிருக்காங்க, ஒரு 3 பேர் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் வந்து கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். ஆனால் இந்த கொலைக்கான கொலையாளிகள் இவர்கள் அல்ல என்று முதன் முதலில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் குரல் கொடுத்தார். என்ன சொல்றாருன்னா திருமாவளவன் அவர்கள், இதுல சம்பந்தப்பட்டவங்க அத்தனை பேருமே வந்து உண்மை கொலையாளிகள் அல்ல. அதன் பிறகு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் செல்வம் பெருந்தகை அதே போலதான் சொன்னாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அவர் ஜெகன்மூர்த்தி, தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை போன்றவர்கள் அத்தனை தலைவர்களுமே இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் இவர்கள் அல்ல, வேறொருவர் தான் இந்த கொலையை செய்திருக்கிறார்கள், அவர்கள் யார் என்று காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது இவங்க சரண்டர் ஆனாங்க காவல்துறை கைது செஞ்சாங்க, இவங்க தான் கொலையாளி அப்படின்னு சொன்னாங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, இதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பு அப்படின்னு எல்லா தலைவர்களும், அதாவது அண்ணன் திருமாவளவன் தொடங்கி விட்டார். இப்ப அதை வந்து பின்பற்றி எல்லா தலைவர்களும் அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது உண்மையா அப்படின்னு நம்ம வந்து ஒரு பார்வை பார்க்கும் பொழுது, காவல்துறை இடத்துல போயிட்டு சரண்டர் ஆயிருக்காங்க 8 பேர். ஆர்காட் சுரேஷோட சகோதரர் பொன்னை பாலு, அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் பழிக்கு பழி சரியாக இருக்கிறது. மேலும் பலர் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, யாருமே இல்லை, எல்லாமே வந்து வெளியாட்கள், இவர்கள் யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ வேற யாரும் இல்லைன்னு சொன்னா நீங்க ஒரு நம்ம ஏதாவது சொல்லணும். அதாவது ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணத்திற்கு நமக்கு நீதி கிடைக்கணும், அவருக்கு ஏதாவது நம்ம வந்து நல்லது செய்யணும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அப்படின்னு நினைச்சா, இப்ப தலைவர்கள் எல்லாமே சொல்றீங்க, நீங்க வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவர் உண்மை கொலையாளிகள் அல்ல, அப்ப யாராக இருப்பார்கள் என்று உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்கலாம். இப்ப அந்த சந்தேகத்தின் அடிப்படை, இத்தனை தலைவர்கள் நீங்க சொல்லும் பொழுது சந்தேகத்தின் அடிப்படையில யாராக இருக்கலாம் என்ற ஒரு யூகத்துல நீங்க காவல்துறை இடத்துல வந்து சொல்லலாம். ஆக்சுவலா எங்களுக்கு இது போல வந்து இவர்கள் மேல சந்தேகம் இருக்கிறது, ஏன்னா நம்ம கைது பண்ணவங்க அத்தனை பேருமே இல்லைன்னு சொல்லியாச்சு, அப்போ யார் மேல சந்தேகம் இருக்கிறது? காவல்துறை வந்து இது கண்டுபிடிக்கும். காவல்துறை வந்து ஆக்சுவலா இப்ப இருக்கக்கூடிய அடிஷனல் கமிஷனர் ஹர்ஷா கார்க்லாம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஆக்சுவலா அவர்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, ஒரு நல்ல போலீஸ் ஆபீசர் சார். அவர் எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாரு. இந்த அரசியலுக்கு பணிந்து போகிறது, மற்றபடி பாத்தீங்கன்னா வேறு எந்த ஒரு காரணத்துக்காக வந்து அவர் யாருக்குமே அடிபணிய மாட்டார். அவர் மிகவும் நேர்மையானவர். அவர் ஹர்ஷா கார்க் அவர்கள். அவர்கள் தலைமையில் கீழ் வந்து செயல்படக்கூடிய காவல்துறை கண்டிப்பா அவருக்கு பயந்தான் செயல்படுவாங்க ஆக்சுவலா. ஏன்னா அவர் வந்து ஸ்ட்ரைட்டாவே இறங்குவார். அவரு நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அவர் ஸ்ட்ரைட்டாவே இறங்குவார், ஃபீல்டு ஒர்க் பண்ணுவார். அவர் இறங்கி யார் யார் குற்றவாளிகள் யார் அவருடைய தலைமையில நடக்கும் பொழுது உண்மை குற்றவாளிகள் வந்து நிச்சயமாக வந்து கண்டறியப்படுவார்கள். தலைவர்கள் சொல்றது போல இவங்க வந்து இப்ப சரண்டர் ஆயிருக்கிறாங்க, ஒரு பக்கம் சரண்டர்ன்றீங்க, காவல்துறை வந்து நாங்கள் கைது செய்தோம் என்று சொல்கிறார்கள். ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு அந்த ஸ்டேட்மெண்ட் தான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு தவறா தெரியுது. ஆக்சுவலா வந்து காவல்துறை என்ன சொல்றாங்க, நாங்க வந்து பிடிச்சோம் அப்படின்றாங்க. மற்றபடி மீடியால வந்தது தலைவர்கள் சொல்றது எல்லாமே இவங்க வந்து சரண்டரா. ஏன்னா சீமான் கூட கேட்டாரு, ஏங்க சரண்டர் பண்ணாங்களா இல்ல கைது பண்ணாங்களா? அதே போல செல்வம் பெருந்தகையும் சரி, அண்ணன் திருமாவளவனும் சரி, எல்லாமே அதான் கேட்கறாங்க, கைது பண்ணாங்களா இல்ல சரண்டர் ஆனாங்களா? அப்ப சரண்டர் ஆகிட்டா, அப்ப இவங்க சரண்டர் ஆகிட்டாங்க இதோட விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா வந்து தலைவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நம்ம அடிஷனல் கமிஷனர் ஹர்ஷா கார்க் வந்து அவர் வந்து நம்ம யாருமே நினைக்க முடியாது அவரை பத்தி. அவர் வந்து அந்த மாதிரிலாம் விட்டுற மாட்டார். அவர் நிறைய ரவுடிசம் இதெல்லாம் வந்து அவர் ஒழிச்சுன்னு தான் வராரு. அவர் நம்ம ரொம்ப ஒரு டெரரான பர்சன். அவர் யாருக்கும் அடி பண்ணிய மாட்டாரு முதல்ல. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அவர் தலைமையில வந்து இப்போ வந்து தனிப்படை அமைச்செல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சில விஷயங்கள் வந்து வெளிப்படையா வந்து சொல்லிட முடியாது, நாங்க இவங்களை தேடுறோம் அவங்கள தேடுறோம்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கு சம்பந்தப்பட்டவங்க அத்தனை பேருமே அவர் வந்து நீங்க பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க, அவர் எல்லாரையுமே வந்து கண்டிப்பா கண்டுபிடிப்பாரு, கண்டுபிடிச்சு வேரோட அறுப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி தான் நம்மளுடைய அடிஷனல் கமிஷனர் ஹர்ஷா கார்க் அவர்கள். ஸோ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு செய்யக்கூட ஒரு நல்ல ஒரு காரியமாக இருக்கும், ஒரு நன்றி கடனா கூட நம்ம எடுத்துக்கலாம் இதை. ஸோ தலைவர்கள்லாம் ஏன்னா அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அவர் வந்து போராடினாரு. அவருடைய தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு வந்து நிறைய வந்து உதவி செய்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர்கிட்ட வந்து லா காலேஜ் சட்டப்படிப்பு படிக்க அவரோட சொந்த செலவுல. ஸோ அவருக்காக இப்ப எல்லா தலைவரும் வந்து இறங்கி குரல் கொடுக்குறீங்க, மிகவும் சந்தோஷமான செயல். அதே போல இந்த ஒரு விஷயத்தையும் அதாவது வந்து இப்ப சரண்டர் ஆனவங்க எல்லாமே வந்து உண்மை குற்றவாளி இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப உண்மை குற்றவாளி யாராக இருப்பார்கள் என்று நிச்சயமாக ஒவ்வொரு தலைவருக்கும் வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை நீங்க வந்து காவல்துறை அதிகாரிடம் தெரிவிங்க. அவர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பார். அவரு ஒரு நல்ல மனிதர், நடவடிக்கை எடுப்பார். நிச்சயமாக அந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலைக்கு ஒரு நல்லதொரு தீர்வு காணப்படும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.